ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்துட்டு ரொம்ப சூப்பராகவே இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தா எங்கள் தோட்டத்து வீடியோ தான். அந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால சரி இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சின்ன அப்டேட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்துட்டு செடி எல்லாமே ரொம்ப பெருசாகிடுச்சு. மழை வேறு பெய்யுது இடையில இடையில. அதனால செடி நல்லா பார்க்க நல்லா பசுமையாகவே இருக்குது. தண்ணியுமே நான் வந்துட்டு இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செடிக்கு வந்து மறக்காமல் வந்துட்டு கொடுத்துட்றேன். அதனால் ரொம்ப செடி செழிப்பாக வந்துருச்சு, பெருசாகவும் வந்துருச்சு. அப்புறம் வந்து எங்கள் செடிக்கும் பக்கத்தில் அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி வந்துட்டு யூனிவர்சிட்டி இடம், அவங்க வந்து சுத்தம் பண்ணி கல் ஊண்ட போகிறாங்க. அதனால் பாருங்கள், நெட்லேயும் கல் ஊண்டி வச்சுருக்காங்களா. வேலியாக போட்டிருந்த முள்ளையுமே கொஞ்சம் செடிக்கிட்ட தள்ளி விட்டுட்டாங்க. சரி, அதனால் எனக்கும் கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது. ஏன்னா அந்த பக்கத்தில் இருந்த செடியில் வந்து முள் வந்து நல்லாவே விழுந்துருச்சு. அதை வந்து தள்ளி போடுவோம் பார்த்தேன், என்னால் முடியலை. நாளைக்கு யாரையாவது ஒருத்தவங்கள வர சொல்லி தான் நல்லா ஒரு கம்பை வச்சு அங்கிட்ட தள்ளி விடணும் அந்த பக்கம். இல்லைன்னா செடி வந்துட்டு ரொம்ப அமுங்குது. அதனால் பூ செடி வந்துட்டு கொஞ்சம் ஒடியவும் ஆரம்பிச்சிருச்சு. அதனால் எனக்கு ஃபீலிங்காக இருக்குது. ஆனால் வேலி போடுறது ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. என்னுடைய தோட்டம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். செடி வந்துட்டு இப்போ ரொம்ப பெருசாகிடுச்சு. அதனால் பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் பூ வந்துட்டு இப்போ குறைஞ்சிருச்சு. பூவுமே குறைஞ்சிருச்சு, பூ ரேட்டுமே குறைஞ்சிருச்சு. அப்புறம் நேற்று வந்துட்டு என் வீட்டுக்கார் வந்தாரா, அவர் வந்துட்டு வாழை மரத்தில் இந்த காஞ்ச இலை இருந்துச்சுல, அது எல்லாத்தையுமே சூப்பராக கட் பண்ணி விட்டுட்டார். கட் பண்ணி விட்டுட்டு போயிருக்காரு. அது இன்னும் அள்ளி போடலை, கீழே கிடக்கு, அள்ளி போடணும். அது போக நிறையா வாழைத்தார் வந்துட்டு இப்போ நிறையாவே கிடக்கு. இது வந்துட்டு கூவம்பழம், அது நாட்டு வாழை. கொய்யா மரமுமே இப்போ கொஞ்சம் காய் காய்க்காமல் இருந்துச்சுன்னு சொன்னல, இப்போ வந்துட்டு நிறையாவே காய்ச்சிருச்சு. இடையில இடையில பழுக்க பழுக்க நாங்களும் சாப்பிட்றது, குருவியும் சாப்பிட்டுட்டு போயிடுது. அப்புறம் இந்த பக்கம் உள்ள வாழை இதில் வந்து ஒரு 3 தார் கிடக்கு. பப்பாளி மரம் வந்து ரொம்ப உயரத்துக்கே போயிடுச்சு. என்னையால் பறிக்கவே முடியலை, அவ்வளோ உயரத்துக்கு போயிடுச்சு. எட்டினதை நான் பறிச்சுக்கிறது, எட்டாததை குருவியும் அணிலும் சாப்பிட்டுட்டு போயிடுது. எங்கனக்குள்ளேயே 3 தார் கிடக்கு பாருங்கள். இந்தா ஒன்று இருக்கா, அடுத்து இந்தா ஒன்று, அப்புறம் அந்தா ஒன்று, 3 தார் கிடக்கு. வாழைத்தார் தான் ஏகபோகமாக எங்கள் வீட்டில் நிறையாவே இருக்குது. நாங்கள் அதிகமாக இங்கே சாப்பிட்ற பழம் என்ன அப்படின்னு பார்த்தா வாழைப்பழமும் பப்பாளியும் தான்.